Praise the Lord. நீதிமொழிகள் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நீதிமான் பொய்ப்பேச்சை வெறுக்கிறான், துன்மார்க்கனோ வெட்கமும் லச்சையும் உண்டாக்குகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல நீதிமான் அவன் பொய்யை வெறுக்கிறவனாய் இருக்கிறான், துன்மார்க்கனோ அவன் அசிங்கப்பட்டு போவான். எதனால? அவன் பேசுகிற பொய் பேச்சினால, அவனுடைய பொய் வார்த்தைகளினால அவனுக்கு வெட்கம் உண்டாகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் நீதிமான் அப்படி கிடையாது. அவன் பொய்யை வெறுக்கிறவன், அவன் உண்மையை மாத்திரம் நாடுகிறவனாய் காணப்படுவான். பிரியமானவர்களே, நாம் ஆமான் மற்றும் மொர்தெகாயை குறித்து நாம் பார்க்கிறோம். மொர்தெகாய் மேல ஆமானுக்கு பெரிய கோபம். ஏன்னா இந்த மொர்தெகாய் என்னைய மதிக்கவே மாட்டான்னு சொல்லி அந்த கோபத்தினால இவனுக்கு என்னன்னா எப்படியாவது மொர்தெகாயை அழிக்கணும் என்று சொல்லி ஒரு கோபம் பிரியமானவர்களே. ஆனா ஆமான் இவனை நம்ம சட்டத்தின்படி அழிக்க முடியாதுன்னு சொல்லி இவன் திட்டமிடுகிறான். ராஜாவினிடத்துல சொல்லுவோம், இவன் எந்த இனத்தை சேர்ந்தவன் சொல்லி பொய்யாய் அவதூறாய் ராஜாவினிடத்துல பழிய போட்டு அந்த இனத்தையே அழிப்போன்னு சொல்லி அவன் திட்டமிடுகிறான். பிரியமானவர்களே, அவன் ஒரு துன்மார்க்க செயலிலே அவன் காணப்பட்டான், ஈடுபட்டான். அது நிமித்தம் அவன் ராஜா கிட்ட போறான். ராஜாவும் என்ன சொல்றாரு, அவருக்கு எதுவும் தெரியாம அவர் அப்படியாப்பா இப்படிப்பட்ட ஒரு இனம் ஒன்று இருக்கிறதா, சரி அதை அழிக்கும்படியாய் சட்டத்தை நம்ம எழுதுவோம் பிறப்பிப்போம் சொல்லி அந்த தேசங்கள் முழுவதிலும் சட்டத்தை பிறப்பிக்கிறாங்க. ஆனால் கர்த்தர் துன்மார்க்கனை அசிங்கப்படுத்துவாரு, அவரு அவமதி ஆக்குவாரு. ஏன்னா வசனத்தின்படி நீதிமான் ஒரு பொய்யவும் அவன் விரும்ப மாட்டான், துன்மார்க்கனோ பொய்ய விரும்புகிறவன் என்று சொல்லி பார்க்கிறோமே. அதே போல ஆமான் இப்படி பொய்யான ஒரு திட்டத்தை அவன் செயல்படுத்துகிறான். கடைசியில என்ன ஆகுது, யார அவன் அழிக்கலாம் நினைத்தானோ அவனுக்கே மரியாதை செலுத்தும்படியாய் கர்த்தர் மாற்றுகிறார். பிரியமானவர்களே, ராஜாவே கூப்பிட்டு, எப்பா இந்த மாதிரி ஒருத்தவனுக்கு மரியாதை செலுத்தணும், அவன் நல்லவனாய் காணப்படுகிறான், அவனுக்கு எப்படிப்பட்ட மரியாதை செலுத்துவன்னு சொல்லி ஆமானே மரியாதை செலுத்துவதற்கான திட்டத்தை இடுகிறான். பிரியமானவர்களே, அதற்கு யார் காரணம்? கர்த்தர் காரணம். அன்றைக்கு ஆமான் மொர்தெகாய அழிக்கணும்னு நினைச்சான். ஆனால் அதே ஆமான் கையிலிருந்து மொர்தெகாய்க்கு மேன்மை கிடைத்தது. பிரியமானவர்களே, அந்த மேன்மை நிமித்தம் ஆமான் அசிங்கப்பட்டு போனான். அவன் செய்த பொய்யான திட்டத்தின் நிமித்தம், அவன் செய்த பொய்யான சாட்சியின் நிமித்தம் அவன் அந்த நேரத்துல அவமானப்பட்டு போனான் பிரியமானவர்களே. ஆனால் நீதிமானாகிய மொர்தெகாய்க்கு மேன்மை கிடைத்தது. ஏன்னா அவனுக்கு பொய் பேச்சுனா பிடிக்காது பிரியமானவர்களே. அவன் பொய்யை விரும்பாதவன். ஆண்டவர் மொர்தெகாயை மேன்மைப்படுத்தினார். ஆனால் ஆமான் எப்படி காணப்பட்டான்? அவனுடைய பொய் திட்டத்தினால அவனுக்கு அவமானமாய் இருந்தது பிரியமானவர்களே. இன்றைக்கு ஒரு நீதிமானை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்ம உண்மையா இருக்கணும்னு தான் விரும்புகிறாரு. ஒருவேளை யாரையாவது குறித்து நம்மளிடத்துல சொல்லுவாங்க, அவதூறா சொல்லுவாங்க. ஆனா அந்த சமயத்துல நம்ம என்ன செய்யறோம்? அவங்க கூடயே போய் ஜால்ரா அடிக்கிறது. ஆமா, அவங்க அப்படிப்பட்டவங்க. ஆனால் அவங்களிடத்துல அந்த பழியே இருக்காது. நமக்கு என்ன ஆசை? இவங்க சொல்றதுக்கு நம்ம தலையாட்டணும்னா நம்ம இவங்க கூட நெருக்கமா இருக்கலாம். ஒரு நட்புக்காக, ஒரு தோழன் தோழி என்றதுக்காக மற்றவங்களை யாராவது தவறா பேசும் பொழுது அவங்க கூட நம்ம ஜால்ரா அடிக்கிறவங்களா காணப்படுகிறோம். இது கர்த்தருக்கு பிரியம் அல்ல பிரியமானவர்களே. யாரை பற்றி யாராவது தவறா சொன்னாங்கன்னா அது தவறு இல்லை நமக்கு தெரிந்ததுன்னா அந்த நேரத்துல நம்ம பொய் பக்கமாய் போகக்கூடாது. நம்ம அவர்களுக்காக இல்ல, அவங்க அப்படி செய்வார்கள் கிடையாது, அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க, கர்த்தருடைய பிள்ளை என்று சொல்லி நம்ம உண்மையா இருக்கணும் பிரியமானவர்களே. கர்த்தர் இல்லைன்னா நம்மளிடத்துல கணக்கு கேட்பாரு. நம்ம துன்மார்க்கமாய் செயல்பட்டோம்னா நாம் அவமானம் பட்டு போவோம் பிரியமானவர்களே. அதனால நாம செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் சற்று சிந்தித்து பார்ப்போம். கர்த்தருடைய பிள்ளையாய் நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னால் பொய் சாட்சியாய் பொய் பேச்சாய் நம்ம செயல்படக்கூடாது. நம்ம உண்மையாய் நேர்மையாய் இருக்கணும். கர்த்தர் அதற்கான நன்மையை, அதற்கான ஆசீர்வாதத்தை தருவார். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.